Welcome to Job Seekers 5 channel. இந்த வீடியோவில் வந்துட்டு ஒரு சூப்பரான அட்மிஷன் அப்ளிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்ஸ் அங்கேருந்து வந்து வெளியிட்டிருக்காங்க. டிஎன்இபி டிபார்ட்மெண்ட்லேருந்து வேக்கன்சிஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த வேக்கன்சிஸ் வந்து உங்களுக்கு வந்துட்டு நம்ம குரூப் 4 எக்ஸாம் எழுதி எப்படி நம்ம எக்ஸாம் கிளியர் பண்ணி உள்ளே போவோமோ அந்த மாதிரி அந்த பேட்டர்னில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேக்கன்சி பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா கள உதவியாளர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த போஸ்ட், அதாவது இபி டிபார்ட்மெண்ட்லேருந்து. அறிவிப்பு டேட்டை பொறுத்த வரைக்கும் 3/9/2025 அன்னைக்கு நமக்கு வந்து வெளியிட்டுட்டாங்க. 2/10/2025 வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்டட் டைமு. ஏதாவது உங்களுக்கு கரெக்ஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து 6/10/2025லேருந்து 8/10/2025 வரை நீங்கள் வந்து இதை வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பேப்பர் 1 பேப்பர் 2 அப்படின்னு சொல்லி ரெண்டு பேட்டர்னில் உங்களுக்கு வந்து எக்ஸாம் இருக்கும். இதில் வந்து ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா 16/11/2025 அன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு எக்ஸாம் பேப்பர் 1 இருக்கும். காலையில் 9:30லேருந்து மதியம் 12:30 வரை. பேப்பர் 2 வந்து எலக்ட்ரீஷியன் அண்டு ஒயர்மேன், இதுக்கு வந்து 2:30லேருந்து சாயங்காலம் 5:30 வரை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து how to apply process வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடுத்து இதில் எவ்வளோ போஸ்டிங் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஃபீல்டு அசிஸ்டண்ட்டில் வந்துட்டு போஸ்ட் கோடு கொடுத்துருக்காங்க 3749. Tamil Nadu power distribution corporation limited அங்கேருந்து தான் வெளியிட்டிருக்காங்க. நம்பர் ஆஃப் வேக்கன்சி வந்து 1794 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 18,800லேருந்து 59,900 வரை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், 1/7/2025. இதுக்கு உள்ளே வந்துட்டு நீங்கள் 18 வயசு நிரம்பினவங்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டு பொறுத்த வரைக்கும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் என்னென்ன கம்யூனிகேஷனில் எவ்வளோ ஏஜ் லிமிட் இருக்கணும் அப்படின்றது வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதை ஒரு டைம் வந்துட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து நேஷ்னல் ட்ரேட் சர்டிஃபிகேட் வச்சுருக்கலாம், அப்படி இல்லைனா அப்ரெண்டிஸ்ஷிப் சர்டிஃபிகேட் வச்சுருந்துருக்கலாம், அப்படின்னா எங்கேயாவது ட்ரைனிங் முடிச்சிருக்கலாம். Electricians or wireman or electrical trade இந்த மாதிரி இருக்கிறத வந்து நீங்கள் வச்சுருக்கலாம். இதுதான் உங்களோட குவாலிஃபிகேஷன் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் 10th 12th national trade certificate, national apprenticeship certificate, diploma degree, PG degree எது எனினாலும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு டைம் வந்துட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்துட்டு எக்ஸாம், அதாவது பேப்பர் 1ல் வந்துட்டு உங்களுக்கு 100 மார்க்குக்கு எக்ஸாம் இருக்கும். பேப்பர் 1ல் வந்து part A, part B, part C கொடுத்துருக்காங்க பாருங்கள். 3 மணி நேரம் எக்ஸாம் நடக்கும். மேக்ஸிமம் மார்க்கு 150. கம்யூனிட்டி வைஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பார்ட்டு பி பார்ட்டு சியில் வந்து 135, பார்ட்டு ஏல வந்து 60 மார்க்கு.
அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் உங்களுக்கு வந்து எக்ஸாம் இருக்கும். சிபிடி, அதாவது கம்ப்யூட்டரில் நீங்கள் டெஸ்ட் எழுதுகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பேப்பர் 2 கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஐடிஐ. இதுக்கு வந்து 200 கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். 3 மணி நேரம் எக்ஸாம் இருக்கும். மேக்ஸிமம் மார்க் பொறுத்த வரைக்கும் 300. ஸோ டோட்டலாக 450க்கு வந்து உங்களுக்கு வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து வந்துட்டு பேப்பர் 2க்கு வந்து field assistant, trade electrician and wireman ITI ஸ்டாண்டர்டில் இருக்கும். அது இங்கிலீஷு அண்டு தமிழில் இருக்கும். எதனாலும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணி எழுதிக்கலாம். அடுத்து டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணிவிட்டு ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் வந்து தெரிஞ்சுக்கலாம். எக்ஸாம் சென்டர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 38 மாவட்டங்கள்லையுமே கம்பல்சரி வந்து சென்டர் வந்து நமக்கு உண்டு. ஸோ எந்த பயமும் கிடையாது. அடுத்து வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஃபிசிக்கல் டெஸ்ட்டு. ஃபிசிக்கல் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த இடங்கள்ல இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க பாருங்கள். சென்னை, காஞ்சிபுரம், விழுப்புரம், வேலூர், ஈரோடு, கோயம்புத்தூர், திருச்சிராப்பள்ளி, மதுரை, திருநெல்வேலி, திருவண்ணாமலை, கரூர், தஞ்சாவூர் இந்த பிளேசஸில் வந்துட்டு உங்களுக்கு ஃபிசிக்கல் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிடிஎஃப் லிங்க் வந்துட்டு நான் உங்களுக்கு Telegram சேனலில் கொடுக்கேன், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்ட் ஏ, அதாவது இப்போ பேப்பர் நீங்கள் ஃபஸ்ட்டு எழுதுவீங்க இல்லையா, சிலபஸ், இதுக்கான சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது பார்ட் ஏ ஃபஸ்ட்டு பேப்பருக்குள்ளது, ரெண்டாவது செகண்ட் பேப்பருக்குள்ளதும் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு டெஸ்ட் பேப்பர் வேணும் அப்படின்னா இதை டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. Telegram சேனலில் கொடுக்கேன், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஜாப் நோட்டிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துங்க. Thank you friends. அடுத்து ஒரு வீடியோவில் வந்து பார்க்கலாம்.